வங்கக்கடலில் உருவாகும் மோந்தா புயல் கடும் சூறாவளி புயலாக வலுப்பெற வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை மையம் தெரிவித்துள்ளது.
வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளதால் தமிழ்நாட்டில் பரவலாக பலத்த மழை பெய்து வருகிறது. இதனிடையே வங்கக்கடலில் புதிய புயல் சின்னம் உருவாகியுள்ளதால் கனமழை தொடரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் வங்கக்கடல் பகுதிகளில் நிலவி வந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடைந்துள்ளது. இது நள்ளிரவு நிலவரப்படி சென்னைக்கு கிழக்கு தென்கிழக்கில் எண்ணூற்று ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டிருந்தது. இது மேற்கு வடமேற்கு நோக்கி நகர்ந்து இன்று ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தீவிரமடைந்து நாளை காலை மத்திய மேற்கு வங்கக்கடலில் மோந்தா புயலாக மாறும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. பின்னர் வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து நாளை மறுநாள் காலைக்குள் கடும் சூறாவளி புயலாக வலுப்பெற்று இரவில் ஆந்திர மாநிலம் காக்கிநாடாவை சுற்றியுள்ள மச்சிலிப்பட்டினம் மற்றும் கலிங்கப்பட்டினம் இடையே கரையை கடக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. புயல் கரையை கடக்கும்போது அதிகபட்சமாக மணிக்கு தொன்னூறு முதல் நூற்று பத்து கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என்றும் வானிலை மையம் தெரிவித்துள்ளது. மோந்தா புயலின் தாக்கம் காரணமாக சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், ராணிப்பேட்டை மாவட்டங்களுக்கு இன்று கனமழைக்கான மஞ்சள் எச்சரிக்கை விடுத்துள்ள வானிலை மையம் நாளை திருவள்ளூர், ராணிப்பேட்டை ஆகிய மாவட்டங்களில் கனமழை தொடரும் எனவும் கணித்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.